அதை வந்து நான் சும்மா ஒரு வார்த்தையில் சொன்னாலும் உண்மையிலேயே யதார்த்தமாக அது நடக்குது. ஒரு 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 சகோதரி கால் பண்ணுறாங்க, என் பிள்ளை வந்து உம்மாவோடைய பாப்பாவோடைய எப்போவுமே ஒட்டி இருக்கும். வாப்பான்னா என்ன ஒன்று பண்ணாலும் செய்யும், வாப்பா சொன்னபடி கேட்குது, வாப்பாவோட இறக்கமாக இருக்குது, வாப்பாவை முத்தமிடுது, ஆனால் என்னை ரொம்ப அடிக்குது, என்னை வெளியே போடி, செத்து போடி, இப்படியெல்லாம் சொல்லுது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இதே மாதிரி ஒரு சில பிள்ளைகள் வந்து உம்மாவோட ரொம்ப இறக்கம் வந்துட்டு வாப்பாவை எதுக்க துவங்குது. இப்படியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இப்படி ஏன் குழந்தைகள் ஆகுது அப்படிங்கிறதை நாங்கள் பார்க்கணும். தாய் தகப்பன் ரெண்டு பேருமே ரெண்டு கண்கள். எந்த குழந்தைகளுக்குமே தாயின் தகப்பனும் ரொம்ப ஒரு பாசத்துக்குரிய முதல் உறவுகளாக அது இருக்குது. அதுலேயும் வந்து தாய் வந்து 3 படி மேலே வந்து ஒரு ஆளோட நெருக்கமாக இருக்குதுங்கிறத நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு நபி தோழர் கேட்குறாங்க, அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்தபடி இந்த உலகத்தில் நான் அதிகம் தோழமை வைத்துக் கொள்வதற்கு யாரு தகுதி? உன்னுடைய தாய்ங்கிறாங்க. அடுத்தது உன்னுடைய தாய்ங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அதுவும் உன்னுடைய தாய் தாங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது உன்னுடைய தகப்பனுங்கிறாங்க. அதுக்கப்புறமா கேட்கல. 3 படி தாய்க்கும் 4வது படி தகப்பனுக்கும் ஒரு குழந்தை வந்து ஒரு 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 மனிதன் வந்து இந்த உலகத்திலேயே அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்தபடி தோழமை நெருக்கம் பாசம் வைத்துக் கொள்றதுல ஒரு அழகான ஒரு வழிகாட்டுதலை நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஏன்னா ஒரு குழந்தை வயிற்றில் இருந்து அது பிரசவித்து அதுக்கு தாய்ப்பால் கொடுக்கறது வரைக்கும் எல்லாம் தாயோடையே ஒட்டி இருக்குது. தகப்பன் அப்பப்போ வந்து அதை தூக்கி முத்தமிடுறான். அப்போ அடுத்தது தகப்பன், அதுக்கப்புறம் தான் மற்றவங்க. இப்படியான இந்த குழந்தை வந்து தாயோடு எதிர்ப்பாக இருந்துக்கிட்டு தகப்பனோடு சார்பாக இருக்கிறதுக்கு இம்பாசிபிள். என்ன காரணம், ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறத நாங்கள் பார்த்தா அவங்களுடைய வளர்ப்பு முறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். அதாவது ஒரு தாய் தகப்பன் ரெண்டு பேருமே குழந்தைய வளர்த்து பாசம் காட்டும்போது அவங்களுக்குள்ள ஒரு இயல்பாக ஒரு சில போட்டிகள் வந்துடுது. ஏன்னா வந்து படங்களோ நாடகங்களோ பார்த்துட்டு கதைகளை கேட்டுட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இது என்னுடைய இந்த பிள்ளை வந்து உம்மா செல்லம், என்னோட மட்டும்தான் பாசமாக இருக்கணும், உம்மா செல்லம், இது வாப்பா செல்லம் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. நீ யார் செல்லம் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு யாரோட இறக்கம் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இந்த கேள்வியை வந்து என்ன செய்யுதுன்னா பிள்ளையை ஏதோ ஒரு முடிவெடுக்க தூண்டுது, ஒரு பக்கம் இரு அப்படிங்கிறது. அப்போ அவங்கள பிள்ளைகளை வந்து பிரிச்சுக்கிறாங்க. அது உம்மாட பிள்ளை, இது வாப்பாட பிள்ளை அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் போது அந்த குழந்தையினுடைய மனசில் ஒரு பக்கச்சார்பான அன்பு வந்து அதிகமாகுது. ஒன்று அதிகமானால் இன்னொன்று அப்படியே குறைய தொடங்கும், எதிர்க்க தொடங்கும். ஒரு அன்பை தக்க வச்சு கொள்றதுக்கு இப்போ வாப்பா செல்லம் வாப்பா செல்லம், நீ வாப்பா பிள்ளை வாப்பா பிள்ளைன்னு சொல்கிறவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த பிள்ளை வந்து தன் பக்கமே சாரணும் அப்படிங்கிறதுல அவர் வார்த்தைகளை கொட்டுறாரு. இந்த பிள்ளை என்ன செய்யுதுன்னு சொன்னால், வாப்பா என்னத்தான் நேசிக்கணும், என்னோட தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யுதுன்னு சொன்னால், உமாவை பற்றி பிழையான விஷயத்தை சொல்கிறது, உமாவை எதிர்க்கிறது, உமாவுடைய நடவடிக்கைகளில் சில பிள்ளைகள் இருந்து அதை போய் சுட்டிக்கிட்டு, வாப்பா உமா டிவி பார்த்த வாப்பா, உம்மா தொழல வாப்பா, உம்மா இப்படி செஞ்ச வாப்பா, உம்மா எனக்கு அடித்த வாப்பா அப்படிங்கிறது. இப்படியாக செஞ்சு எதிர்ப்புகள் மெல்ல மெல்ல மலருது. இது எவ்வளோ பெரிய விபரீதமாக மாறுமெங்கிறது தாய் பகனு தெரியல, அவங்களுக்கு புரியலை. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இந்த தாயை தகப்பனை சப்போர்ட் பண்ண தொடங்குறாங்க.
அப்படியா அப்படிங்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் நடக்கும். ஒரு குழந்தை தப்பு செஞ்சு அந்த தப்புக்கு தண்டனை கொடுக்குற நேரம் இன்னொருத்தர் வந்து அந்த குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணுறது பச்சை பிள்ளையான ஒரு விடயம். உம்மா ஒரு பிள்ளைக்கு அடிக்குது அப்படின்னோன்னா அந்த பிள்ளை வந்து பக்கத்தில் இருக்கிற வாப்பாவை உதவிக்கு அழைக்கும். வாப்பா பாருங்க வாப்பா அம்மா அடிக்கிறா அப்படின்னோன்னா, ஏ அடிக்காத பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு அடிக்காத, நான் பார்த்துக்கிறேன் விடு, என் பிள்ளைக்கு அடிக்காத அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தை தவறை இன்னும் செய்ய தொடங்கும். என்னதான் இருந்தாலும் தகப்பன் காப்பாற்றுவார், பாப்பா என்ன காப்பாற்றிக்குவார் அப்படின்னு அந்த குழந்தை வந்து முடிவு எடுக்குது. இதுதான் அந்த குழந்தைய வந்து வளர்க்குற விதத்தில் பெற்றோர்கள் செய்யக்கூடிய முதல் தப்பு. ஒரு குழந்தை வாப்பாவை அழைச்சி வாப்பா உம்மா அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வாப்பா என்ன பண்ணணும்னு சொன்னால், உம்மாங்கிறதுனால தான் கொஞ்சமாக அடிக்கிறாங்க, நான்டா ரொம்ப அடிப்பேன், நீ செஞ்ச தப்பு தானே, மன்னிப்புகள் உமா கிட்ட அப்படின்னு நம்ம சொல்லும்போது தான் தாயும் தகப்பனும் சேர்ந்து தான் பிள்ளையை வளர்க்கணுமே தவிர தாயை எதிர்த்துக்கிட்டு தகப்பனை, தகப்பனை எதிர்த்துக்கிட்டு தாயை குழந்தைய வளர்த்தா குழந்தை நல்லா வராது, குழந்தை அழிஞ்சே போய்த்துரும். எனவே குழந்தைகள்கிட்ட வந்து அன்பு காட்டும்போது நீங்கள் உம்மா செல்லம்மா வாப்பா செல்லம்மான்னு கேட்கக்கூடாது, நீங்கள் உம்மா வாப்பா செல்லம்மா அப்படின்னு சொல்லணும். நீங்கள் எங்கள் ரெண்டு பேரையும் நீங்கள் நேசிக்கிறீங்க தானே அப்படிங்கணும். அப்போ குழந்தை வந்து உம்மா ஒரு தோளில் வாப்பா ஒரு தோளில் கைப்பட்டு ரெண்டு பேர்கிட்டயுமே அன்பாக இருக்கிறத நம்ம பழக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் எதிரியாக்கிடக்கூடாது. சில நேரம் கணவன் மனைவிக்கு இடையில சில பிரச்சனைகள் இருக்கலாம். இருந்த உடனே அந்த பிரச்சனையை வந்து ஊதி பெருசாக்கிறதுக்கு குழந்தையை பயன்படுத்திக்கிறாங்க. அந்த குழந்தை மன ரீதியான ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகுது. அதாவது என்னிடத்துல ஒரு 6-7 வயது குழந்தைய வந்து இப்போ 2-3 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு உளவியல் ஒரு சிகிச்சைக்காக கொண்டு வந்திருந்தாங்க, ஒரு கவுன்சிலிங்காக கொண்டு வந்தாங்க. குழந்தை மென்டலி அப்செட் ஆகிருக்கு, மென்டல் இல்னஸ் ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பு அந்த குழந்தைக்கு ஏற்படுது. அந்த குழந்தை அப்படி ஆகுறதுக்கு காரணம் அப்படி என்றால் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த அவர் வந்து ரெண்டாம் கல்யாணம் முடிச்சிக்கிறாரு, பாப்பா ரெண்டாம் கல்யாணம் முடிச்சிக்கிறாரு. அப்படி முடிச்சதுனால இந்த முதல் ஒய்ஃப் என்ன சொல்றாண்டா, இந்த குழந்தை எல்லாத்துக்குமே பயன்படுத்துறது. அவர் ஃபோன் பண்ணி ஓடு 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 என்ன பேசுகிறாருன்னு பார்த்துக்குவா, என்ன பேசுகிறாருன்னு பார்த்துக்கா, அவரோடய நீ கூட போ அப்படிங்க. அவர் வீட்டை விட்டு சந்தைக்கு போனால் கூட பிள்ளையை கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறது. இந்த பிள்ளையை ஏன் அனுப்புகிறான்னா, எத்தனை மணிக்கு போகிறாரு, எவ்வளோ நேரம் தங்குறாரு, என்ன பேசுகிறாரு, இந்த பிள்ளையை வந்து ஒற்றுக்கேளு ஒத்துக்கேளு, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லு, எப்படியெல்லாம் நின்றாங்க, எவ்வளோ தூரத்தில் நின்றாங்க, கை எங்கே இருந்துச்சு, எப்படியெல்லாம் சிரித்து பேசினாங்களா, தோளில் சாஞ்சாங்களா, இப்படி இந்த குழந்தைகிட்ட பார்க்க சொல்ல பார்க்க சொல்ல இந்த பிள்ளை தலையில் இதுவே ஒரு விஷயமா போகுது. எப்போ பார்த்தாலும் தகப்பன் ஒரு மாதிரியை பார்க்கறது, தகப்பனுடைய அந்த ரெண்டாவது மனைவி ஒரு மாதிரியை பார்க்கறது, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இவங்க வந்து சொல்றது இல்லாத விஷயங்களை கிரியேட் பண்ணி சொல்றது, ஒன்றுமே நடக்காத ஒரு விஷயத்தை இப்போ உம்மாவோட அவரோட சேர்ந்துக்கிட்டு உம்மா வாப்பா உங்களுக்கு ஏசினாங்கம்மா அப்படின்னு இந்த பிள்ளை பொய் சொல்ல தொடங்குது. அதனால் அந்த பிள்ளை ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டு அந்த பிள்ளை எல்லாரையுமே சந்தேக கண்ணோட பார்க்க போய் மனநிலை பாதிக்கப்பட்டு இப்போ ஏங்குறாங்க மருத்துவத்துக்காக. இப்படியான ஒரு தவறை நாங்கள் செய்யக்கூடாது. நமக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னா நம்ம தீர்த்து கொள்ளணும் தவிர அதுக்கு பிள்ளைகளை பகடக்காயாக்கக்கூடாது. இன்னைக்கு பொதுவாக பெற்றோர்கள் வந்து தங்களுக்குள்ளே பேசாமல் இருப்பாங்கன்னா நடுவில் இருக்கிற பிள்ளைக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துருவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசாமல் இருக்கிறாங்க, பிள்ளை அவன் பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருப்பான். பிள்ளை தள்ளி இருக்கிற பிள்ளைகிட்ட என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வாப்பா வந்து சாப்பிட சொல்லுவாங்க. வாப்பா பக்கத்துல இருக்கிறாங்க, என்னங்க சாப்பாடு வச்சிருக்கி சாப்பிட வேண்டியதானு சொல்லலாமே. அப்போ அதாவது வேற மாதிரி சொல்லலாம், உங்களுக்கு தான் பேசுறதுக்கு மனசு இல்லையா, சாப்பாடு இருக்கி எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அந்த பிள்ளையை கூப்பிட்டு ஏ அப்படின்னு அந்த குழந்தையை கூப்பிடுறது, ஃபாத்திமா அப்படின்னு அந்த குழந்தை கூப்பிட்டு என்னம்மா உங்கள் வாப்பா வந்து சாப்பிட சொல்லு அப்படிங்கிறது. அதான் பக்கத்தில் இருக்கிறாரே சொல்ல வேண்டியதானே. அந்த குழந்தை அது குழம்பி போகுது, ஏன் நம்மளை பயன்படுத்துகிறாங்க? அந்த குழந்தைக்கு ஒரு வேலை செய்ய முடியலை, படிக்க முடியலை. அந்த குழந்தைக்கிட்ட திரும்ப இந்த வாப்பா சவுண்டு கொடுப்பாரு, வாப்பா சாப்பிட வரட்டாம்ப்பா அப்படின்னு உங்கள் உமாவையே சாப்பிட சொல்லு, நாங்கள்லாம் சாப்பிட மாட்டோம், நாங்கள்லாம் ரோஷம் உள்ளவங்க அப்படின்ட்டு இவர் அங்கே சொல்லுவார். நடுவில் அந்த பிள்ளை ஒன்றுமே பண்ண முடியாமல் அந்த ரெண்டு பேரும் மாறி மாறி பந்தாடுவாங்க. அந்த அந்த குழந்தையை வச்சுக்கிட்டு தகப்பனுடைய கொடுமைகளை சொல்ல தொடங்குவா. உங்க வாப்பா இருக்காரே, அவர் எப்பமா என்னோட அன்பா இருந்தார், நீ பார்த்தல்ல, அவர் வருவார் இப்போ பாரு, வந்தோடனே முறைச்சிக்கிட்டு போவார், என்னோட பேச மாட்டார், இப்படி என்று தன்னுடைய மனக்குறைகளை குழந்தைகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இந்த தகப்பனாரும் பிள்ளைகிட்ட உங்க மாதிரிக்கவே ராட்சசி, அவளை கல்யாணம் பண்ணதுக்கு நான் என் நாக்க பிடிச்சிக்கிட்டு செத்திருக்கலாம் அப்படின்னு பிள்ளைகிட்ட தாயை பற்றி போட்டு கொடுக்கிறது. இப்படி தாயின் தகப்பனும் பிள்ளைகளுக்கிட்ட அவங்களுடைய மன வெறுப்பை கதைக்க கதைக்க பிள்ளை மனநிலை பாதிக்கப்பட்டு எதிர்காலத்தில் ரொம்ப ஒரு பிரச்சனைக்குள்ளாகுது. தயவு செஞ்சு பிள்ளைகிட்ட உங்கள் பிரச்சனைகளை கதைக்காதீங்க. நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி கடையில் பிரச்சனை வர்ற அந்த விதத்தை சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, வலா தஹஜுருஹுன்ன இல்லா ஃபி புயூத்திக்கும் அப்படிங்கிறாங்க. உங்கள் பிரச்சனையை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்கிறாங்க, வெளியில் வந்துடக்கூடாது, பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சுக்கூடாது, நாலு பேருக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறாங்க. எனவே பிள்ளைகள் இந்த விஷயத்தில் பாதிக்கப்படுது. சரி, அதுபோக இதை எப்படி சரியாக்குறது? அந்த குழந்தை வந்து சொல்லுது, வந்து எனக்கு வாப்பாவோட விருப்பம் இல்லை, உமாவோட தான் விருப்பம், வாப்பாவுக்கு அடிக்குது அப்படின்னு சொன்னால் எப்படி சரியாக்குறது? ரொம்ப சிம்பிள். இதுக்கெல்லாம் கவுன்சிலிங் போய் டாக்டரை சந்திச்சு இதுக்கெல்லாம் உளவளத்துணையெல்லாம் போக தேவையில்லை. யாரோட அன்பா இருக்குது அவங்க தான் இதை சரியாக்கணும். இப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க இல்லையா, உம்மா வந்து அடிக்குது, பாப்பாவோட இறக்கம் இருக்குது, கவுன்சிலிங் வரணும், டேட் தாங்க அப்படின்ட்டு நேற்று கேட்டாங்க. இதுக்கெல்லாம் கவுன்சிலிங் வர தேவையில்லம்மா, நீங்களே கிளியர் பண்ணிக்கலாம் அப்படி அவங்களுக்கு ஃபோனில் ஆலோசனை கொடுத்தேன். சும்மா தேவையில்லாத செலவு, போக்குவரத்து செலவு, எவ்வளோ தூரம் வேன் பிடிச்சிட்டு வரணும், அது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஒரு அநியாயங்க. இதை என்ன செய்யணும்னா உங்கள் கணவன்கிட்ட ஃபோனை கொடுங்க, அவரே அதுக்கு கவுன்சிலர் தான். எப்படி அவரோட தானே செல்லமாக இருக்கிறார். அவர் என்ன செய்யணும்னா உமாவை மதிக்க பழக்கணும். அவரு உமாக்கு போய் உப்பா கொடுத்துட்டு வா, உமா பாவம், இதை கொண்டு உமா கொடு, உன்னை பெத்த விடாத, உமாவோட நீ ரொம்ப இறக்கமாக இருக்கணும், அவருக்கு சீன்னு கூட சொல்லக்கூடாது அப்படின்னு வாப்பா சொல்லு. நீ பாசம் காட்டுற ஆள் சொன்னால் கேட்க வேண்டியதானே. இன்னொரு கடி அதையும் செய்யலைன்றால் நீங்கள் கோவிச்சுக்கோங்க. நீங்கள் உமாவை கேசினீங்க நான் பேச மாட்டேன், நீங்கள் உமாவை கேசிட்டீங்க நான் பேச மாட்டேன். இது இந்த பிள்ளைக்கு பெரும் தாக்கமாக இருக்கு. ஏன்னா ரொம்ப பாசம் வச்சுக்கிற தகப்பன் என்னோட பேச இல்லைன்னு அவருக்காக எதுவுமே செய்ய தயார். அப்போ தான் அந்த குழந்தைக்கு பிறக்கும், ஆஹா உம்மாண்டா உழவு மதிக்கணுமோ அப்படின்னு செய்யும். ஆகவே இப்படி அந்த குழந்தையை ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இந்த தவறை நீங்களும் செய்யாதீங்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக.